என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பல பேருக்கு எப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும்? ஒரு நல்ல ஒரு வீடு இருந்தால் நல்லாயிருக்கும். வீடு இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? இதோட இன்னும் கொஞ்சம் வசதியான ஒரு வீடாக இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் நல்ல வசதியோடு கூட இருக்கிறவர்கள் என்ன நினைப்பாங்க? ஒரு பங்களா இருந்தால் நல்லாயிருக்கும். இப்படி தான் ஆசை என்ன பண்ணி கொண்டு இருக்கு, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேருடைய எண்ணங்கள் என்னவா இருக்கிறது? ஆஸ்தி, அந்தஸ்து, சொத்து, சம்பத்துக்கள் சேர்த்து வைத்தவர்கள் தான் மிக பாக்கியசாலிகள் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்து தேவ சன்னிதானத்தில் எப்படி சங்கீதத்தில் வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். சங்கீதத்தின் புத்தகத்தில் 16வது அதிகாரத்தில் 6வது வசனத்தில், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. தாவீது தன் வாழ்க்கையில் இதை உணர்ந்து சொல்வதை நாம் பார்க்க முடியும். அரண்மனையில் வாசம் பண்ணுவது அவருக்கு பிரியமான இடமாய் காணப்படவில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சன்னிதானத்தில் தங்கியிருப்பது தான் அவருக்கு நேர்த்தியான பங்காய் சிறப்பான சுதந்திரமாய் காணப்பட்டதை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, இந்த உலகத்திலே எத்தனையோ இடங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் என்று சொல்லி பல பேர் சொல்லுவார்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த இடத்த போய் பார்த்துடணும், ஏன்னா அவ்வளவு அருமையான இடம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது அவர்கள் பார்வையிலே மிக சிறந்த இடமாய் நேர்த்தியான இடமாய் காணப்படும். ஆனால் அவைகளெல்லாம் அழிந்து போய்விடும் பாருங்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அந்த பரிசுத்த பிரசன்னத்தில் நாம் தரித்திருக்கிற அந்த நேரம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே சிறப்பான நேர்த்தியான பங்காய் சுதந்திரமாய் காணப்படுகிறது பாருங்கள். இந்த உலகத்திலே சொத்துக்களும் சுதந்திரங்களும் இல்லை என்று சொல்லி கவலைப்பட்டு கலங்குவதை விட்டுவிடுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கிறதா? அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு நேர்த்தியான இடத்திலே பங்கு கிடைத்துவிட்டது, சிறப்பான சுதந்திரம் உங்களுக்கு கிடைத்துவிட்டது என்பதை மறந்து போய்விடாதிருங்கள். ஏனென்றால் அவருடைய பிரசன்னம்தான் நம்முடைய வாழ்க்கையின் விலையேற பெற்றதாய் விலை மதிக்க முடியாததாய் காணப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளையும் அவருடைய பிரசன்னத்தையும் அதிக அதிகமாய் தேடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியங்களை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.